Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பவர் டில்லர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். VST சக்தியில் 130 DI model power tiller விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய HP 13 HPங்க. மாடல் 2010 மாடலுங்க. பவர் டில்லர் மட்டும் கொடுத்துறாங்க. இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிபாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. டில்லருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 75,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். உங்களுடைய விவசாய உபகரணங்கள் விற்பனை செய்ய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய தொடர்பு எண் கூடவே விற்பனைக்குன்னு போட்டு அனுப்புங்க. நம்மளுடைய சேனல் மூலமாக தொடர்பு கொண்டு விற்பனை செய்து கொடுக்கப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.